ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். மற்றவர்கள் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு என்னோடு இருக்குமானால் நம்முடைய பலவீனங்களிலே அந்த கிருபை நம்மை பலப்படுத்தும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். தேவன் நம்முடைய பலவீனங்களில் கூட இருப்பார். நம்முடைய பலவீனங்களை நம்மை பலப்படுத்தி அதை தாங்கிக் கொள்ளும்படி, அதை கடந்து செல்லும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனிடத்தில் அவன் கேட்கிற ஒரு வார்த்தை, தேவனிடத்தில் அவன் கேட்கிறதான ஒரு ஜெபம், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்ததாக இதற்கு முன்பதாக இருக்கிற வசனங்களை வாசித்து பார்த்தால் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய கண்களில மீன் செதில் போன்றதான செதில்கள் அது வந்து கொண்டே இருக்கும் அப்படி என்று நம்ம வரலாறுல நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சரித்திரம் அப்படி சொல்லுகிறது. அவன் குள்ளமாயிருப்பான். அவனுடைய முகம் ஒரு மாதிரி அக்லியா தான் இருக்குமா. ஸ்தோத்திரம். அழகா இருக்காது. மண்டையில முழுசும் முடி இருக்காது. ஸ்தோத்திரம். அவனுடைய உருவம் அப்படிதான் சித்தரிக்கப்படுகிறது. குள்ளமான ஒரு மனிதன் தான். ஸ்தோத்திரம். அவன் சரீரத்தில் இருந்த அந்த ஒரு முள் மாற வேண்டும் என்றுதான் தேவனிடத்தில் அவன் கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, முள்ளும் மாறும் மாறாது, இப்போ போகும் அப்பம் போகும், எதையும் சொல்லலை. ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் நான் பலனா இருப்பேன்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது போதும். உங்களுக்கும் எனக்கும் தேவன் அதை சொல்லுவார் என்றால் அது போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு நாள் தேவன் இந்த பாதையை அனுமதிக்கிறார், எவ்வளவு நாள் இந்த முள் இருக்கும், எவ்வளவு நாள் இது, அது நமக்கு தேவையில்லை. கர்த்தர் ஒன்றே ஒன்றா சொல்றாரு, என் கிருபை உன் கூட இருக்கு, நான் உன்னை பலப்படுத்துவேன், இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? உங்களை பார்த்து கர்த்தர் அதான் சொல்றார். என்ன பலவீனத்தில் நீங்கள் இருந்தாலும், என்ன சுகவீனத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடினமான ஒரு சூழ்நிலையில நீங்கள் போய்கொண்டிருந்தாலும், தாங்க முடியாத வலிகள் வேதனைகள் இருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் அதை மாற்றுவார். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவைகளிலே கர்த்தருடைய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவைகளிலே தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கும் பொழுதும், தேவனுடைய பலன் உங்களோடு கூட இருக்கும் பொழுதும், அந்த வேதனை வலி உங்களுக்கு பெரிதாய் தெரியவே தெரியாது. அந்த நேரத்துல கர்த்தரை துதிங்க, ஆராதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருங்க. அவை எப்படி தெரியாமல் வந்ததோ அதே போலவே உங்கள் வாழ்க்கையில அது தெரியாமலேயே போக கர்த்தர் நிச்சயம் ஒரு பாதையை திறந்து கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன எங்கள் தேவன், உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய பலவீனங்களிலும் உம்முடைய பலன் பூர்ணமாய் விளங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆட்சி தேற்றி வழி நடத்தி போஷித்து காப்பாற்றி உடுத்துவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.